Hi friends, welcome to Elite cookware. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ராஜஸ்தானி ஹண்டி தாங்க பார்க்க போகிறோம். ஹண்டியில் பொதுவாக நம்ம நிறையா மாடல் டிசைன்ஸ் பார்த்துருப்போம். ஸோ நம்ம இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கிற மாடல் நேம் பார்த்திங்கன்னா ராஜஸ்தானி ஹண்டிங்க. ஹண்டியில் பொதுவாக நம்ம பார்த்திங்க அப்படின்னா சைடில் இருக்கிற அந்த ஷேப் தான் கொஞ்சம் மாறுபடும். மற்றபடி அடியில் பாட்டம் வந்து ஃப்ளாட் மாதிரி தான் வரும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க ஹண்டியில் பார்த்திங்கன்னா சைடு வந்து ஷேப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் வந்து சுற்றியும் மேட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. மேட் ஃபினிஷிங்கில் அங்கங்கே லேசர் பிரிண்டில் ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கும்போதே லுக்காக இருக்குது. ரெண்டுக்குமே கைப்பிடி இருக்குங்க. கைப்பிடி நல்லா க்ரிப்பு, நல்லா ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இது டூ இன் ஒன் மாதிரி தான் யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து இதிலே குக் பண்ணிக்கிறதும் குக் பண்ணிக்கலாம். ஏன்னா அடியில் பாட்டம் நல்லா ஹெவியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதிலே குக் பண்ணிக்கலாம். ஸோ அதே சமயம் இதை வந்து டைனிங் டேபிளில் வச்சு சர்வ் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்கும். சமைச்சு அப்படியே எடுத்து வச்சு சர்வ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இது நாலுக்குமே லிட் அவைலபிளாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற ராஜஸ்தானி ஹண்டியில் நாலு சைஸ் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது நாலுக்குமே லிட் இருக்குது. லிட்டில் பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு பெரிய ஃப்ளவர் டிசைன் லேசர் பிரிண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு நல்ல லுக்கு, டைனிங் டேபிள்லேயே இருக்கட்டும், நீங்கள் எங்கே வச்சு யூஸ் பண்ணாலும் நல்ல லுக்காக இருக்கும். உங்களுக்கு பாத்திரம் பார்க்கும்போதே தெரியும். உள்ளே எல்லாம் மிரர் பாலிசிங் தாங்க. ஸோ உங்களுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு வந்து தேவைப்பட்டதுன்னா நீங்கள் இது சிங்கிள் பீஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபோர் பீசஸ் எனக்கு வேணும் அப்படின்னாலும் சரி, நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வர நியூ டிசைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ஹண்டி மாடல்ஸ் எல்லாமே பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இப்போ ராஜஸ்தானி ஹண்டி மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்லேயே ஒரு five to six model handi model பார்த்துருக்கோம். ஸோ அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா இது மேட் ஃபினிஷிங்கில் லேசர் பிரிண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வித்தவுட் லேசர் பிரிண்ட்டு. அதே சமயம் ஹேண்டில் வந்து இதுக்கு இருக்குது. ஸோ அதுக்கு ஹேண்டில் கிடையாது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா த்ரீ பீசஸ் செட்டு, இது ஃபோர் பீசஸ் செட்டு. இது குக்கிங் பட்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து டைனிங் டேபிளில் வச்சு சர்வ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு வந்து எத்தனை பீசஸ் வேணும்னாலும் சரி, இல்லை ஒரு ஃபுல் செட்டே வேணும்னாலும் சரி, ஒரு சிங்கிள் பீஸில் உங்களுக்கு வந்து ஒரு பத்து பீஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஸோ ஒரு ஃபுல் செட்டு எனக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் நம்பர் தரேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க. Okay, thank you.